இருக்குது. என்னோட அன்பு சொந்தங்கள் கூட உரையாடுற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள சாருக்கே தெரியும், எடுத்தெடுமே இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிருவோம். ஸோ தட்டி விட்டோம்னா குதிரை பாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இங்கிலீஷில் பேசிகிட்டே இருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பேசுகிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்புன்னு தான் சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிராமத்தில் வளர்ந்தேன்னு சொல்லும்போது என்னோடய கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாடுக்கு அப்புறம் ராமநாதபுரத்தில் உள்ள கண்மாய்க்கு அப்புறம் வந்து பெரிய கண்மாய் வந்து எங்கள் ஊர் கண்மாய் தான். நெல்லியூர் கண்மாய், நிலையூர் கண்மாயின்னு சொல்லுவோம், நிலையூர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை பிறந்து வளர்ந்த இதுலேருந்து எனக்கு மீனை பற்றி தெரியும். எல்லா மீன் வகையும் சொல்லுவேன். பானைப்பறி போடுவோம், தண்ணி வந்து பெருநோட்டியும் பானைப்பறி மீன் வந்து பிடிப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா ஐரையிலேருந்து ஆரம்பிப்போம், ஐர மீன்லேருந்து ஆரம்பிப்போம். பானைப்பறியில் ஐரையிலேருந்து ஐர மீன்லேருந்து ஆரம்பிப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காமராஜர் கண்டைன்னு சொல்லுவோம், காமராஜர் கண்டை மீன் பிடிப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிச்சி மீன், இந்த வெளிச்சி மீன்லாம் இப்போ கிடைக்காது. நீங்கள் பார்த்து உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. அது 6 மணிக்கு தான் பிடிக்க முடியும். காலையில் வெள்ளன 6 மணிக்கு வலையை கட்டிட்டு அந்த 6 மணிக்கு தான் தவும். அப்போ வந்து வலை கட்டி பிடிப்போம். வெளிச்சி மீன்ட்டு பேர். முதல் மரியாதை படத்தை பார்த்துருப்பீங்க இல்லையா? முதல் மரியாதை படத்தில் சிவாஜி கணேசன் வந்து ஒரு மீனை சாப்பிட்டு வெறும் இதை மட்டும் உறிஞ்சு எடுப்பார். ஸோ அதான் வெளிச்சி மீன். இந்த மீன் இப்போ கிடையாது. அந்த மீனுக்கெல்லாம் அழிவுக்கு காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாட்டில் உள்ள மீன் தான். பெரிய தேள் கழுத்தின்னு ஒரு கெளுத்தி வந்து எல்லாத்தையும் அந்த முட்டை இனத்தவே அழிச்சிட்டு போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெளுத்தி மீன், விரால் மீன், இந்த வகை மீன் பூரா நான் சொல்லிகிட்டே போவேன். குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு முடியாத போது நான் நம்ம காலையில் வரப்பில் போயிட்டு இது என்ன எடுப்போம்னு உங்களுக்கு தெரியும், நண்டு பிடிச்சி அந்த சாறு எடுத்து கொடுப்பாங்க. அதெல்லாம் மாறி போச்சு. இப்போ எடுத்துகிட்டு மெடிக்கல் ஷாப்பு தான் போகிறோம். மெடிக்கல் ஷாப்பு போயிட்டு ஏதாச்சும் ஒரு டானிக் கொடுங்க, டாக்டர்கிட்ட போக மாட்டோம். மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு பையனுக்கு வந்து உடம்பு முடியல ஒரு டானிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு அது நல்ல மருந்தோ கெட்ட மருந்தோ ஊற்றி விட்டுட்டு 2 நாளில் சரியாக போயிருது விட்டுருவோம். எதுக்கு இதை நான் சொல்லிட்டு வரேன்னா எனக்கு இதுக்கு தொடர்பு இருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். எனக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு தான் சொல்லுவேன். அவங்களுக்கெல்லாம் தெரியாது, சும்மா சார் கூட தெரியாது. எங்கள் டிபார்ட்மெண்ட் பக்கத்து துறை தான். காலைல விஷ் பண்ணுவோம், போயிடுவோம். திருப்பி சாயந்தரம் ஹலோ சார்னுவோம், போயிடுவோம். ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் சாப்பிட கூப்பிடுவார், சாப்பிட்டு வந்துடுவோம். அதே போல் எங்களோட ஃபங்க்ஷன் நாங்கள் கூப்பிடுவோம், அவர் வருவார், சாப்பிட்டு போயிடுவோம். ஸோ இப்போ வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தொடர்புன்றது எதை நான் சொல்கிறேன்னா, நாங்கள் சின்ன பிள்ளையில அந்த படுத்திருக்காங்களே, அந்த சின்ன பையன் படுத்திருக்காங்களே, அந்த வயசுலேருந்து ஒரு தேன் மிட்டாய் வாங்க போவோம் கடைக்கு. தேன் மிட்டாய்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து சொல்கிறேன் இல்லையா, கிராமத்துக்கார பையனால நான் சொல்கிறேன். தேன் மிட்டாய் வாங்குறதுக்கு போவோம், கடைக்கு போவோம். போயிட்டு வரும்போது ஒருத்தர் உட்காந்து ஒரு விரலில் ஏதோ ஒரு நூலை வச்சு சுற்றிட்டே இருப்பார், கையில் வச்சு பொறுத்துட்டே இருப்பார்.
அவர் வயசானவர் தான். அது மாதிரி ஒரு ஒரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பின்னிட்டே இருப்பார். என்ன அவர் பின்னுறாருன்னு பார்ப்போம், அப்போ தெரியாது. அப்புறம் வயசாக நம்மளுக்கு விவரம் தெரியும் போது தான் தெரியுது என்ன பண்ணுறாரு. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, அந்த வலையை அப்போ பின்னிட்டு இருப்பார். இப்போ யாரும் கிடையாது, எங்கள் கிராமத்தில் கிடையாது. அந்த வலை பின்னுறது அப்புறம் தான் இப்போ வரும்போது தான் தெரிஞ்சிச்சு, சரி இந்த வலையை அந்த சார் சொன்னார், இந்த வலையை தான் கற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்துட்டு பெண்கள் வந்து கற்றுக்கிறது ரொம்ப வந்து கஷ்டம் கூட, முக்கியம் கூட. கஷ்டம்னு நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வேலையெல்லாம் விட்டுவிட்டு அதை போய் பண்ணால் வீட்டில் சண்டை தான் போடுவாங்க, இந்த வேலையை பாருன்னுவாங்க. இப்போ சார் கூட சொன்னார், உடனே அவங்களை அனுப்பணும், அவங்க கணவன்மார்கள் வந்து எங்கே போனீங்கன்னு கேட்பாங்க, அதுக்குள்ளே வந்து உங்களை போய் பிள்ளைகளை போய் கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னார். ஸோ இதை கற்றுக்கிறது வந்து ரொம்ப கடமையும் கூட வந்து உண்டு. வந்து இப்போ கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க காலையில் வேலைக்கு போயிடுவாங்க, பக்கத்தில் சிப்காட்டுக்கு போயிட்டு வேலைக்கு முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஒரு 500 ரூபா இருந்தது இப்போ 600 ரூபா போயிடுச்சு. 200 ரூபாய்க்கு இருந்து 150 ரூபாய்க்கு இருந்துச்சு. களை எடுக்க 150க்கு வருவாங்க, 200 போயிடுச்சு. 250லேருந்து 300 போயிடுச்சு, 300லேருந்து 350 போயிடுச்சு, 400 450 போயிடுச்சு. வயக்காட்டுக்கு யாரும் களைக்கு வர மாட்டேங்கிறாங்க. நானும் ஒரு 3-4 ஏக்கர் நட்டு வச்சுருக்கிறேன், யாரும் வர்றதே கிடையாது. அவங்க களை எடுக்க வர்றதுன்னா அவங்களுக்கு டீ வேணும், வடை வேணும். 11 மணிக்கு டீ வடை வேணும். முடிச்ச வட்டியும் காசு கையில் கொடுத்தா தான் அடுத்த நாள் வேலைக்கு வருவாங்க. அப்படி காலகட்டம் இப்போ உள்ள காலகட்டம். நான் வந்து கணினி துறையில் தான் வந்து பேராசிரியராக இருக்கிறேன். கணினியை விட்டு இதை பேச சொன்னால் பேசிகிட்டே போவேன். கணினின்றது கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர் வந்து 420 ஏக்கர் எங்கள் யூனிவர்சிட்டியில் வந்து எந்த கம்ப்யூட்டர் வாங்குறதுனாலும் நான் தான் கையெழுத்து போடணும். அது வந்து வேலை செய்யலைனாலும் நான் தான் கையெழுத்து போடணும். சாருக்கெல்லாம் தெரியும், சண்டை போடுவார், ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுங்கன்னு. அதை வந்து கையெழுத்து போட்டு அது கரெக்டாக உறுதியாக அவங்க துறைக்கு வேணுமா என்று பார்த்து வாங்கணும், காசு இருக்கான்னு பார்த்து வாங்கணும். ஸோ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இங்கே வரும்போது ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களாம் வந்து கற்றுக்கிட்டு இந்த வலை பின்றதை கற்றுக்கிட்டு இப்போ அப்புறம் மிஷினரி ஆயிடுச்சு. மிஷின்லேயே போட்டு நூலை போட்டு உடனே போட்டாங்கன்னா உடனே பின்னி கொடுத்துருது. அது அவ்வளோ தூரத்துக்கு வந்து ஏற்புடையது அல்ல. ஏற்புடையது அல்ல என்னென்னா, நம்ம மனுஷன் அப்புறம் விட்டு விட்டு மிஷினே நம்பினா ஒன்றும் சரியாக வராது. ஸோ நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அதை வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இதை வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஏரியா இப்போ நம்ம கரை இந்த கடலோரத்தில் உள்ளவங்க வந்து பின்ன இதை பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வியாபாரம் பண்ண முடியும். வீட்டிலேருந்து வியாபாரம் பண்ண முடியும். எப்படி வந்து இந்த பட்டுத்தறியை நெய்கிறாங்களோ அது மாதிரி வீட்டில் வந்து நீங்களே பண்ணி கூட விற்றுடலாம். ஸோ அது வந்து இந்த மார்க்கெட் நல்ல மார்க்கெட் இருக்குன்றாரு. அதே போல் இன்னொன்று வந்து சீவீட், அதை பற்றி கேள்விப்பட்டேன். சரி, கேள்விப்படும்போது நான் சார்ட்ட கூட சொன்னேன், நீங்கள் வந்து சீவீடை பற்றி, சீவீடுன்றா தமிழில் எனக்கு தெரியல, ஐயா தான் சொல்லுவார். ஏன்னா வந்து நான் கணினித்துறை கம்ப்யூட்டர் பொறுத்தளவு வந்து தெரியாது. தெரியாதுன்ற உண்மையை ஒத்துக்கிறணும்ல, பொய் சொல்லக்கூடாது இல்லை.
ஸோ அந்த அந்த இதை வந்துட்டு சீ வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குன்றாங்க. அதை ஃபாரின் வந்து ரொம்ப எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இங்கேருந்து வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதை பற்றியும் கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்வு வந்து மேல் மேலும் உயரும். யாரையும் வந்து நம்பியிருக்க வேணாம். நம்பி இல்லாமல் வந்து ஏற்கனவே கவர்மெண்ட்டு நிறைய சுய உதவி தொழில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய கடன்கள் நிறைய வந்து கடன் தர்றாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஸோ அதை அப்ளை பண்ணி கூட நீங்கள் கூட சுய உதவி குழுவாக சேர்ந்து கூட பண்ணலாம். என்னோட வாழ்த்துக்கள் எல்லா பேருக்கும். நன்றி, நன்றி, நன்றி.